சென்னையை அடுத்த நந்தம்பாக்கத்தில் ஒரு பிரம்மாண்டமான முனீஸ்வரர் கோயில் இருக்கிறது. இங்கே உள்ள முனீஸ்வரர் 30 அடி உயரத்தில் படைக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கு எதிர்ப்புறத்தில் ஒரு குதிரையும் கிட்டத்தட்ட அதே உயரத்தில் எழும்பி நிற்கிறது. இந்த முனீஸ்வரன் கோயிலில் மற்ற சிறு தெய்வங்களும் வழிபடப்படுகின்றன. அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடும் இங்கே நிகழ்கிறது. இது சென்னையில் இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு கிராமத்தைப் போலவே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அங்குள்ள கடைகள் மற்றும் வருகிற மக்களும் கிட்டத்தட்ட கிராமத்து மக்களைப் போலவே இருக்கிறார்கள். பர்மா காலனியை அடுத்துள்ள இந்த முனீஸ்வரன் கோயில் 2015 செம்பரம்பாக்கம் வெள்ளத்தின் போது மிகவும் பாதிக்கப்பட்டது. முனீஸ்வரரின் தலைக்கு மேல் வெள்ளம் ஓடியது. அதையும் பார்த்துவிட்ட முனீஸ்வரர் மக்களை காத்தார் என்றே அங்குள்ள மக்கள் கருதுகிறார்கள். வேண்டிய வரத்தை முனீஸ்வரன் கொடுப்பார் என்று நம்புகிறார்கள். முனீஸ்வரன் எனும் பெயர் முனிவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனாக இருந்து ஞானத்தை வழங்கியவன் என்ற பொருளில் குறிப்பிடப்படுகிறது. கிராம மக்கள் முனி, முனியாண்டி, முனியன், முனியப்பர் என பல பெயர்களாலும் அவரை அழைத்து வழிபடுகிறார்கள். முனி என்ற சொல் ரிக்வேதத்தில் தெய்வ ஆவேசம் படைத்தவர் என்றும் பயமற்றவர் என்றும் பொருள் கொள்ளப்படுகிறது. கிராம மக்கள் மத்தியில் தவறு செய்தால் தலையில் அடிப்பவர், நம்மோடு ஒரு மனிதராகவே வருபவர், வானுக்கும் பூமிக்குமாக ஒளிப்பிழம்பாக காட்சி தருபவர் என்று பலவாறு நம்பிக்கைகள் காணப்படுகின்றன. முனீஸ்வரர் உலக வாழ்க்கையை வெறுத்து ஞான வரம்பாகிய மௌனத்தை கடைப்பிடித்து பரம தியானத்தில் ஆழ்ந்து தட்பவெப்ப சுகதுக்கம் தாக்கப்படாமல் விருப்பு வெறுப்பு கோபதாபம் முதலியவை அறவே நீக்கியவர் என்றும் கூறப்படுகிறது. தமிழ்நாடு, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் முதலான நாடுகளில் முனீஸ்வரர் வழிபாடு சிறப்பாக இன்றும் செயல்பட்டு வருகிறது. நாட்டார் தெய்வங்களில் முனி என்பது காவல் தெய்வத்தின் பெயராகும். இந்த பெயரில் எண்ணற்றவர்கள் உள்ளதாக குறிப்புகள் உள்ளன. பஞ்சமுனி என 5 முனிகள் பச்சையம்மனுக்கு காவலாக உள்ளன. சில இடங்களில் சப்த முனிகளும் உள்ளார்கள். வாழ்முனி, செம்முனி, கருமுனி, முத்துமுனி, வேதமுனி, பூமுனி போன்ற 5 முனிகளை பஞ்சமுனி என்கிறார்கள்.
சிவபெருமானின் அம்சமாக வழிபடப்படுகிற முனீஸ்வரர் வீரமும் ஆவேசமும் நிறைந்த தெய்வமாக கருதப்படுகிறார். இவர் அந்தகாசூரன் என்கிற அசுரனை அழித்ததாகவும் வரலாறு உள்ளது.
அனைத்து தடங்கல்கள் யாருடைய கந்திஷ்டிகளால் நிவர்த்தினாய் அவர்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறணும். அங்காளம்மாவுடைய அருளாலும் வம்ச வழியான குடும்பத்தார்கள் ஒற்றுமையா மனமகிழ்ச்சியோடு அவர்களுடைய குழந்தைகள் கல்வி குடும்பத்தார்கள் ரூபாய் 101 காணிக்கை கொடுத்த அங்காளம்மன் அருளாலும் முனீஸ்வரனுடைய அருளாலும் காணிக்கை கொடுத்த குடும்பத்தாருக்கு நீண்ட ஆயுளும் மனமகிழ்ச்சி, குடும்பத்தில் ஏற்பட்ட அனைத்து தடங்கல்கள் யாருடைய கந்திஷ்டிகளால் நிவர்த்தனாய் அவர்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறணும். அங்காளம்மாவுடைய அருளாலும் வம்ச வழியான குடும்பத்தார்கள் ஒற்றுமையா மனமகிழ்ச்சியோடு கல்வியும் செய்யும் தொழிலையும் மேல மேல மேன்மடையணும்னு அம்மன் திருப்பாதம் தொட்டு முனீஸ்வர ஐயாவுடைய பாதம் தொட்டு வேண்டிக் கொள்ளும்.